குங்குமாங்கித வர்ணாய குந்தேந்து தவலாய ச விஷ்ணுவாக நமஸ்துப்யம் பக்ஷிராஜாய தே நமக. யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமதராட்சசாந்தகம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைய உபன்யாசத்திலே அடியேன் சாதிக்க இருக்கிற உபன்யாசம் பெரிய திருவடியும் சிறிய திருவடியும். இப்போ ஸ்ரீ மகாவிஷ்ணு எல்லா அவதாரங்களையும் எடுத்த போது நிறைய கேரக்டர்ஸை பார்த்துருப்பார். நிறைய கேரக்டர்ஸ், நிறைய அனிமல்ஸ், நிறைய பேர்ட்ஸ் எல்லாரையுமே பார்த்துருப்பார். இருந்தாலும் வாகனமாக, பிரத்யேக வாகனமாக அவர் பெரிய திருவடி அப்படின்னு சொல்லக்கூடிய கருட பகவானுக்கும் சிறிய திருவடின்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயருக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்தார். இதோடைய காரணம் என்ன? இதுதான் நமக்கு இன்னைக்கு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இது மனுஷாலோட எப்படி கம்பேரிசன் ஆகுது? இப்போ கலியுகத்திலே, அதாவது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். கிருதயுகத்துலலாம் பார்த்தீங்கன்னா நாம் நினைக்கிறது ஒன்று நடக்கணும் அப்படின்னா யஜ்ஞங்கள், யாகங்கள், ஜபங்கள், தபங்கள் இதெல்லாம் பண்ணணும். திரேதாயுகம், திரேதாயுகத்தில் முக்கியமாக என்ன சொல்றதுன்னா இந்த ஹோமங்கள் பண்ணுறது, பூர்ணமாக ஹோமங்கள் அதுதான் பிரதானமாக இருந்தது. துவாபர யுகம், துவாபர யுகம் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க ஜபம் பண்ணிகிட்டே இருக்கிறது, ஜபம் ஜபிச்சுட்டே இருக்கிறது. கலியுகத்தில் இப்போ இருக்கிற அன்றாட வேலை நமக்கு இருக்கிற நேரம் கார்த்தால பார்த்தோம்னா எல்லாம் ரொம்ப பிஸி. சீக்கிரம் அவ பஸ்ஸை பிடிச்சி ட்ரெயினை பிடிச்சி ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு, ஸ்கூலு காலேஜுக்கு போகிறதுக்கு ரொம்ப அவ்வளோ பிஸியாக ஓட வேண்டிய வாழ்க்கை நேரம். அப்போது பகவான் என்ன சொல்கிறார், நீ உட்காந்துன்னு ஜபம் பண்ணுறதுக்கு உனக்கு நேரம் இருக்காது, உனக்கு ஹோமம் பண்ணுறதுக்கு நேரம் இருக்காது, தபம் பண்ணுறதுக்கு உனக்கு நேரம் இருக்காது.
பாராயணம், ராமநாமம், நாமம் சொல்லிகிட்டே வா, ராமம் இல்லை நாம பாராயணம், பஜனை, பக்தி, பாட்டுக்கள். நீங்கள் எந்த மொழியில் வேணுமானாலும் சரி ஒரு பாட்டுக்களாக சொல்லிக்கலாம், பஜன்ஸாக பண்ணலாம், நாம சங்கீர்த்தனமாக இருக்கட்டும், அதை பண்ணிட்டு வா போகிறோம் அப்படின்ற. நீங்கள் உங்கள் இடத்துலையே நீங்கள் பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போதும் சரி, நீங்கள் இதில் போயிட்டு இருக்கும்போதும் சரி, நடந்து போயிட்டு இருக்கும்போதும் சரி, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சாண்டிங் சொல்லிட்டு நாம சங்கீர்த்தனம் பண்ணால் அதுவே போகிறோம். இந்த ரெண்டு பேருமே பண்ணது அதுதான். பெரிய திருவடியும் பண்ணது அதுதான், சிறிய திருவடி பண்ணது அதுதான். கருத்மான்னு சொல்லக்கூடிய கருட பகவானும் அதான் பண்ணார், ஆஞ்சநேயரும் அதான் பண்ணார். கருட பகவான் என்ன பண்ணார்? எப்போ பார்த்தாலும் ஓம் நமோ நாராயணா ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணு, எதை எடுத்தாலும் அதே தான் அவர். இந்த மகாவிஷ்ணு மேலே அவர் அலாதி பிரீத்தி. மற்றவர்லாம் இல்லையா, எத்தனையோ பேர் இருக்கார், ஜாம்பவான், ஜடாயு எல்லாம் அது இது நிறைய பேர் இருக்கா, அங்கதன் இருக்கார், நிறைய பேர்லாம் இருந்தா. அத்தனை பேர்லேயே இவ ரெண்டு பேர் மட்டும் எப்படி செலெக்ஷன் ஆனா? இதை மாதிரி இவாலாம் எந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எழுதி பாஸ் பண்ணாளா? ஆஞ்சநேயரும் கருட பகவானும் பப்ளிக் சர்வீஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாளா? நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாளா? இவாளுக்குலாம் குவாலிஃபிகேஷன் என்ன? பெரிய திருவடியாரத்துக்கு நான் நீட் எக்ஸாம் வைக்க போகிறேன் அப்படின்னு மகாவிஷ்ணு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாரா? இல்லை பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வைக்க போகிறேன், central public service commission, union public UPSC, TNPSC, இதிலெல்லாம் அவ ரெண்டு பேரும் பரீட்சை எழுதினாளா? பெரிய திருவடி சிறிய திருவடி அப்படின்னு ஒரு அங்கீகாரம், ரெக்கக்னிஷன் கிடைச்சிருது, எதனால கிடைச்சிது அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு சமயம் மகாலட்சுமி தாயாரே மகாவிஷ்ணு பிரிஞ்சு ஸ்ரீவைகுண்டத்திலே மகாவிஷ்ணு இருக்கார். இங்கே மகாலட்சுமி தாயார் கீழே பாதாள லோகத்திலே அங்கே ஜலவாசத்திலே அங்கே இருந்து தவம் பண்ணிட்டு இருக்கா மகாலட்சுமி தாயார். பல வருஷங்களாக பல யுகங்களாக இங்கே லக்ஷ்மி தேவியை பிரிஞ்சு சுவாமி இருக்கார். எப்படியும் மாதாவை பிரபோட சேர்த்துடணும், மகாலட்சுமியை பிரபோட சேர்த்துடணும், மகாவிஷ்ணு கிட்ட சேர்த்துடணும், மகாவிஷ்ணுவை மகாலட்சுமியோட சேர்த்துடணும்னு சொல்லி அவ்வளோ சிரமப்பட்டு அங்கேருந்து கீழே பாதாள லோகம் போய் அதுக்கு கீழே ஜலவா இடத்துல இருக்க போய் அங்கே மாதாவை தேடி அங்கே இருக்கிற அசுர பாம்புகள் அசுர ஜந்துக்கள் எல்லார்கிட்டையும் சண்டை போட்டு அவர் வந்து கீழே மாதா மகாலட்சுமியை தரிசனம் பண்ணி, அப்படி தரிசனம் பண்ணி யார் வந்திருக்கா என்ன ஏதுன்ற விஷயங்கள்லாம் சொன்ன உடனே கஷ்யப வினதாவுடைய புத்திரன் கருத்மான் கருடன் வந்திருக்கேன் அப்படின்னு தன்னை இன்ட்ரடியூஷன் பண்றாராம். நம்ம யாரையாவது ஒருத்தரை நம்ம பார்த்தோன்னா, ஒருத்தர் தெரியலன்னா நம்ம எப்படி சொல்லிக்கணும்னா முதல்ல my name is அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேரை சொல்கிறோம் இல்லையா? இந்த இடத்துல நம்மளுடைய அம்மா அப்பா பேரை சொல்கிறது ரொம்ப முக்கியம். அவ ஃபேமஸாக இருக்காளோ பிரபலமாக இருக்காளோ இல்லையோ அதை பற்றி விட்டுருங்கோ. அம்மா அப்பாவுடைய பேரை சொல்லி இப்போ இருக்கிற கலியுகத்தில் நம்ம சொல்கிறது நல்லது. அப்பா இந்த இடத்துல வேலை பார்க்குறார், அம்மா இங்கே இருக்கா, ரெண்டு பேரோடைய நல்ல குணத்தில் அவ என்னை நல்லபடியாக வளர்த்துருக்கா, அப்படி அவங்களுக்கு ஒரு நல்ல புத்திரனாக நான் இருக்கேன், புத்திரியாக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரோடக்ஷனை நம்ம கொடுக்கும்போது தான் நம்மளுடைய அம்மா அப்பாவை பற்றி அவளுக்கு தெரியும் பெருமை. அப்படி இவர் என்ன சொல்றார், கஷ்யபர் வினதாவோடைய புத்திரன் நான் அப்படின்னு சொல்லி அறிமுகம் பண்ணிண்டு தன்னை அம்மா எவ்வளோலாம் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்கா எனக்கு அப்படின்னு சொல்லி பேசுகிறார். அப்படி எல்லாம் பேசி முடித்து ரொம்ப இதுவான உடனே நீங்கள் பிரபுவும் பிரிஞ்சு இருக்கிறது ரொம்ப தேவலோகத்துக்கே ரொம்ப இதுவாக இருக்குது, சங்கடமாக இருக்குது, பிரபு தனிமையில் இருக்கார், நீங்கள் வந்து திருப்பியும் அங்கே போய் பிரபு கூட சேர்ந்து வாழணும், சேர்ந்து இருக்கணும், உங்களுடைய பணிகள்லாம் நீங்கள் அங்கேயும் பிரபுக்கு பண்ணணும், பிரபுவும் நீங்கள் இருந்தால் தான் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருப்பார் அப்படின்லாம் சொல்லி பேசுகிறார். இப்படி பேசின உடனே மாதா மகாலட்சுமி தாயார் அப்படியே புலகாங்கிதமாயிடுறாளாம், மகா சிரிச்சமாயிடுறாளாம். லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்ரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீபூத சமஸ்த தேவவனித லோகைக தீபாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்த விபவ பிரம்மேந்திர கங்காதராம் துவாம் த்ரைலோக்ய குடும்பினீம் சரசிஜாம் வந்தே முகுந்த பிரியாம். அந்த முகுந்த பிரியாம் அவ இருக்காளே, முகுந்தன்னு சொல்லக்கூடிய ஸ்ரீஹரி, அந்த ஸ்ரீஹரியோக்கு பேரு முகுந்தன்னு பேரு. அந்த முகுந்தனோட பிரிய யாருன்னா இந்த மகாலட்சுமி தாயார். அப்படி மகாலட்சுமி தாயார் மகா சந்தோஷத்தோட என்ன பண்றாராம், காலில் அணிஞ்சுட்டு இருக்கிற அந்த கொலுசுவை கழட்டி கருத்மான் கிட்ட கொடுக்கிறார். அந்த எடுத்துண்டு உத்தரவு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு நேரா மகாவிஷ்ணு கிட்ட வந்து தான் பார்த்தது எப்படி ராமாயணத்துல கண்டேன் சீதைன்னு ஆஞ்சநேயர் கொடுத்தாரோ அதை மாதிரி இவர் அதுக்கு முன்னாலேயே இங்க வந்து என்ன கொடுக்கிறார், அந்த கொலுசை அணிஞ்சிருந்த கொலுசை பார்த்தாச்சான், நான் மாதாவை பார்த்துட்டேன், அவ பார்த்ததுக்கு அடையாளம் இவ கொடுத்துருக்கா பாருங்கோ அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா சொல்றாராம். அதை பார்த்த உடனே அந்த கொலுசு அவருடைய கையில பட்ட உடனேயே அந்த ஸ்பரிசத்தாலே அவருக்கு பாதி சந்தோஷம் வந்தாச்சு, பாதி சேர்ந்தாச்சின்ற ஒரு நினப்பு வந்தாச்சு அவருக்கு, மகாவிஷ்ணு பெருமாளுக்கு. அப்படிப்பட்ட ஒரு வசதி கொடுத்தவர் யார் அப்படின்னா இவர்தான். அதுக்காக அதோட நிறுத்திடல, ரெண்டு பேரும் சேர்றதுக்கு இந்த கூர்மாவதாரம் எடுக்கிறதுக்கு உண்டான அந்த மந்தரமலையும் வாசுகியையும் ரெண்டுத்தையுமே ஏற்பாடு பண்ணி அந்த திருப்பார் கடல்ல அந்த இடத்துல கடையறாம். அந்த இடத்துல தான் கடைஞ்சி அந்த கூர்மாவதாரம் நடைபெற்று அப்போ மகாலட்சுமி தாயார் வந்து பெருமாளோடைய மார்பிளே சேர்ந்துன்றதா அப்படின்றது புராணங்கள்லாம் சொல்றது. அப்படிப்பட்ட ஒரு வசதியான வைபவம் இந்த உபன்யாசத்திலே அடியேன்னு சொல்லியிருக்கோம். இந்த ஒரு காரணத்தினாலே சுவாமி என்ன பண்ணார், எத்தனையோ பேர், எவ்வளவோ ஜந்துக்கள், எவ்வளவோ விலங்குகள், எவ்வளவோ பறவைகள் எல்லாமே உபகாரம் பண்ணித்து, அணில் வந்துதான் ராமாவதாரத்திலே சொல்லுவா இல்லையா, அணில் கூட வந்து உதவி பண்ணித்து, அந்த மாதிரி எவ்வளவோ ஒவ்வொன்றும் வந்தாலும் இந்த ரெண்டு பேருக்கு தான் ரெக்கக்னேஷன் கொடுத்தாராம் பெருமாள், முக்கியமான ரெக்கக்னேஷன், பெரிய திருவடி அப்படின்னு சொல்லி. அந்த பெரிய திருவடி இவருக்கு கருட பகவானுக்கு கிடைச்சிருக்கு. அப்படி ஒரு ஓம் சொர்ணபக்ஷாய தீமஹின்னு சொல்ற கூட அந்த அளவுக்கு கருட பகவானுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான, எப்பவுமே பாருங்க பெருமாள் கோவிலில் உங்களுக்கு இந்த பிரம்மோற்சவம் நடக்கும்போது மற்ற உற்சவத்தை விட கருடோற்சவம், கருட சேவை, அந்த கருட சேவையும் போது தனியாக ஜொலிக்கும். அங்கே முக்கியமாக நிறைய கூட்டம் இருக்கும், ரொம்ப எல்லாருமே போய் அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்கறதுக்கு என்ன இது முக்கியமான ஒன்று அப்படின்னு அவர் எழுதி கொடுத்துருக்கார். அடுத்ததாக சிறிய திருவடி, இவர் ராமாவதாரம் எடுத்தாச்சு. ராமாவதாரம் எடுத்து எல்லாம் இது பண்ணும்போது ராம லக்ஷ்மணர்கள் மூர்ச்சை ஆயிடுறா. மூர்ச்சையாகி மயக்க ஸ்டேஜில் வந்த உடனே அப்போ வந்து இந்த மயக்கத்தை போக்குறதுக்கு சஞ்சீவினி மூலிகையை கொண்டு வரணும்னு சொல்லி அந்த சஞ்சீவினி மூலிகையை கொண்டு வரத்துக்கு தகுதியானவன் இந்த ஹனுமான் தான், ஆஞ்சநேயர் தான் ஹனுமான் அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அஞ்சனா புத்திரனோடைய மகன்தான் ஆஞ்சநேயன். இந்த ஆஞ்சநேயன் அவருக்கு என்ன அப்படின்னு பார்த்தா சீதாதேவியே பார்க்கறதுக்கு போறார். அங்கே சீதாதேவியை பார்க்கும்போது அங்கே மிகுந்த சந்தோஷமா இருக்கு அவருக்கு. அந்த சந்தோஷத்திலேயே அவர் என்ன பண்றார், அங்கே இருக்கிற அந்த வஸ்துக்கள் இதெல்லாம் எடுத்துட்டு அங்கே இருந்த சாயங்கள் எல்லாம் எடுத்து மகா சந்தோஷத்தோட உடம்புல பூசிக்கிறாராம். ஆஹா, மாதாவை பார்த்துட்டேன், சீதாதேவியை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் உடம்பு ஃபுல்லா போட்டுன்றாராம். ஏன் அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு உறவினர்கள், அதாவது ஒரு கணவனும் மனைவியும் சேர்த்து வைக்கிறதுக்கு நாம இங்க வந்து பிரயத்தனப்பட்டு நமக்கு பகவான் இந்த பொறுப்பை கொடுத்துருக்கார், நம்ம இந்த சேவையை செஞ்சிருக்கோம், அப்படி சேவையை செய்யும் போது நமக்கு இந்த ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சந்தோஷத்தினால என்ன பண்ணாராம், அங்க இருந்த சாயத்தை எடுத்து பூசினாராம். அது செந்தூர வர்ணத்தினால இருந்ததுனாலே அந்த செந்தூரம் தான், செந்தூரத்துல அர்ச்சனை பண்றான்னு வச்சுக்கோங்க. ஆஞ்சநேய சுவாமிக்கு செந்தூரத்துல இல்லை ராம ஏதோ ஒரு மகாவிஷ்ணுக்கோ எந்த அவதாரமா இருந்தாலும் சரி, அங்கே நீங்க ஆஞ்சநேயர் இல்லைன்னா கூட நீங்க இந்த செந்தூரத்தாலே நீங்க ஒரு அர்ச்சனை பண்ணி கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கா இல்லை உறவு முறைகள்ல ஏதோ ஒரு பிரிவுகள் இருக்கு அப்படின்னா அந்த உறவு முறைகள் சேரணும் அப்படின்னா இந்த செந்தூரத்தாலே அர்ச்சனை பண்ணா என்ன ஆகும், அந்த உறவு முறைகள் சேரும். எல்லாம் சூப்பரா எல்லாம் பண்ணிட்டார் ஆஞ்சநேயர், எல்லாம் பண்ணியாச்சு. லங்கா தகனமாகி இங்கே அழைச்சிட்டு போய் அங்கே ராமர்கிட்ட சேர்க்கணும்னு தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணாராம், அங்கே இருந்த வெத்தலை கொடையை வெத்தலையை எடுத்து மாலையாக அங்கே சீதாதேவி ஆஞ்சநேயருக்கு சாத்தினாளாம். உனக்கு நான் இந்த மாலையை உனக்கு நான் போடுறேன்னு சொல்லிட்டு அப்போ இந்த வெத்தலையை மாலையா எடுத்து போட்டாளாம். யாராவது ஒருத்தருக்கு என்ன பிரார்த்தனையாக நிறைவேறணும், நல்லபடியாக நம்மளுக்கு நிறைவேறணும், நம்ம 1008 பிரார்த்தனை வச்சிருப்போம், அந்த பிரார்த்தனைகள் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா ஆஞ்சநேய சுவாமிக்கு வெத்தலை மாலை சாத்தினேன்னா நல்லபடியாக நடக்கும். அடுத்தது இங்கே வந்தாச்சு, இங்கே அப்படியே அற்புதமாக வந்துட்டு இருக்கா, ராமரும் சீதையும் அற்புதமாக வந்துட்டு இருக்கா. அப்படியே வந்து உங்க இந்த வகுளாரண்ய கஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வரார். அது என்ன வகுளாரண்ய கஷேத்திரம் அப்படின்றது புராதன பெயர். இப்போ இருக்கே மதுராந்தகம் அப்படின்னு பெயர். அந்த மதுராந்தகத்திலே அங்க ஒரு நிமிஷம் அந்த இடத்துல அங்க கொஞ்ச நேரம் இருந்து சீதையை கையை பிடிச்சிட்டு ராமர் தரிசனம் கொடுக்கிறாராம் அங்க அத்தனை பேருக்கும். இப்பவும் நீங்க அங்க போய் மதுராந்தகத்திலே ஏரி காத்த ராமர் கோயில் இருக்கு, அங்க போய் பார்த்தீங்கன்னா அங்கே சீதாதேவியோட கையை பிடிச்சின்னு இருப்பார். அந்த தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி அவருடைய ஜேர்னி டிராவல்ஸ் அப்படியே வந்துட்டு இருக்கும்போது ஆந்திர பிரதேசம் பக்கத்தில் வரும்போது அந்த பக்கத்தில் ஒன்டி மிட்டா அப்படின்னு ஒரு இடம். அந்த ஒன்டி மிட்டால அந்த பக்கம் போகும்போது கடப்பாக்கு போகிற வழியில் இருக்குது. அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு நிமிஷம் கொஞ்ச நேரம் இருந்து அங்கே தரிசனம் கொடுத்துட்டு போகிறாராம். அந்த பக்கம் போகும்போது அந்த கோயிலை பாருங்கோ. ஏன்னா இப்போதான் ஸ்ரீராமநவமி ஆயிருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதெல்லாம் அவசியம் போய் பாருங்கோ. இங்கே அந்த சஞ்சீவி மூலிகையை கொண்டு வந்து கொடுத்து அவருக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்தவர் ஆஞ்சநேயர். இந்த காரணங்களாலே தான் ஆஞ்சநேயருக்கு சிறிய திருவடி அப்படின்னு சொல்லி பெயர். அவர் பெரிய திருவடி, இவர் சிறிய திருவடி. அந்த ரெண்டு பேருமே அவசியம் எப்பவுமே. இது முக்கியம், இது முக்கியம். இது நம்ம எப்படி இருக்கணும்? ஒருத்தருக்கு பெரிய உபகாரம் பண்ணணும்னு கேட்பா. ஒருத்தர் என்ன சொல்லுவா, எனக்கு வந்து ஒரு உபகாரம் பண்ணணும்னு சில பேர் சொல்லுவா, சாதாரணமாக எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கோ அப்படின்னுவா. அது பெருசா சின்னதான்னு நம்மளுக்கு தெரியாது. அவள் கேட்குற வரையும் அவள் என்ன உதவி கேட்பான்னு தெரியாது. ஒரு 100 ரூபாய் இருந்தால் கொடுங்களேன் அப்படின்னா அது சின்ன உதவின்னு நம்ம நினச்சிப்போம். ஒரு 1 லட்சம் ரூபா கொடுங்களேன் அப்படின்னு சொன்னால் அது பெரிய உதவி ஆகிடும் இல்லையா? அதான் நம்மக்கிட்ட இருக்கணும், கொடுக்கணும், எல்லா விஷயங்களும் இருக்குது. அதை பார்த்து செய்கிறதுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு எது எதெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமோ அதெல்லாம் இருக்குது. அதை மாதிரி பெரிய திருவடியாக சிறிய திருவடியாக ரெண்டுமே நம்ம மனுஷாலோடைய தேகத்திலே இந்த பெரிய திருவடியும் சிறிய திருவடியும் உள்ள போய் சேர்ந்தாச்சுன்னா, குங்குமாங்கித வர்ணாய குந்தேந்த தவலாய ச விஷ்ணுவாக நமஸ்துப்யம் பட்சிராஜாய தே நமக. வந்து இங்கே உட்காந்தாச்சு. கருட பகவான் இங்கிருந்து உட்காந்தாச்சு. எத்திர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். இங்கே வந்து உட்காந்தாச்சு. இப்போ இந்த பக்கம் பெரிய திருவடி, இந்த பக்கம் சிறிய திருவடி, ரெண்டு பேருமே நம்ம இடத்துல வந்து உட்கார்ந்தாச்சு. எல்லாருமே இங்கே தான் இருக்கார் சுவாமி. அப்ப நீங்க யாரு? பகவான்.
பகவான் பெரிய திருவடியும் சிறிய திருவடியும் இருக்கிற இடத்துல தான் பகவான் இருக்கார். அதனாலே நான் பகவான் ஆயிட்டேன் அப்படின்னு மமதை இல்லாம காருண்யமாக கடாட்ச மூர்த்தியாக நாமும் மற்றவா நல்லா இருக்கணும், லோகத்திலே எல்லோரும் நல்லா இருக்கணும்ன்ற ஒரு எண்ணத்தை நம்ம கொடுத்தால் நீங்களும் ஒரு பெரிய திருவடி தான், நீங்களும் ஒரு சிறிய திருவடி தான் அப்படின்னு சொல்லி இந்த உபன்யாசத்தை அடியேன் இன்னைக்கு பூர்த்தி பண்ணிக்கிறோம். ஓம் நமோ நாராயணாய.